வணக்கம். டிம்பர் மரங்கள் அனைத்துமே ஒரு கன்றின் விலை 3 ரூபா தான். சந்தனம், செம்மரம், தேக்கு, வேங்கை, மகோகனி, குமிழ், நீர்மருது, பூமருது, கருமருது, மஞ்சக்கடம்பு, வேம்பு, மலைவேம்பு, பூவரசு, ரோசுட், சிசு, தான்றி, இலுப்பை அப்படின்னு இது மாதிரியான டிம்பர் மரங்கள் அனைத்துமே ஒரு கன்றின் விலை 3 ரூபா தான். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஈசா பசுமை கரங்கள் நாற்றுப்பண்ணையில் தான். கொரோனாவுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லா கன்றுகளுமே 7 ரூபா அப்படிங்கிற ரேட்டில் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. கொரோனாவுக்கு அப்புறம் இந்த டிம்பர் மரங்கள் எல்லாமே வந்து 3 ரூபா அப்படின்னு கொடுக்குறாங்க. யார் வேணால் போய் வாங்கிக்கலாம். நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா ஒரே ஒரு ஆதார் ஜெராக்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு போயிடணும். ஆதார் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போனோம்னா நமக்கு தேவையான மரக்கன்றுகள் வாங்கிக்கலாம். இந்த டிம்பர் மரங்கள் தவிர்த்து மற்ற பூ மரங்கள், நாவல் போன்ற பல மரங்கள், மூலிகை செடிகள்லாம் வந்து 7 ரூபா அப்படிங்கிற ரேட்டில் கொடுக்குறாங்க. ஒரு 10 வகையான மூலிகை செடிகளுக்கு மேலே அவங்க வச்சுருக்காங்க. பூ மரங்கள் பார்த்திங்கன்னா தண்ணீர் காய், இந்த மாதிரி பூ மரங்கள், பல விதமான மரங்கள் நிறையா வெரைட்டி வச்சுருக்காங்க. உங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கலாம். இப்போ ஈசா நர்சரி பார்த்திங்கன்னா இப்போ வந்து 32 கிளைகள் இருக்குது தமிழ்நாடு ஃபுல்லாக. அந்த எந்தெந்த ஊரில் இருக்குது அதோட மொபைல் உள்ள இமேஜ் வந்து நான் இதில் போஸ்ட்டில் போடுறேன், பார்த்துக்குருங்க. உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு அருகில் எந்த நாற்று பண்ணை இருக்கோ போய் வாங்கிக்கிறங்க. எல்லா நேரங்கள்லேயும் எல்லா மரக்கன்றுகளும் அவைலபிளாக இருக்காது. சில மரங்கள் இருக்கும், சில நேரங்களில் இருக்காது. அதனால் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு உங்களுக்கு தேவையான கன்றுகள் இருக்கா அப்படின்னு போய் வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு சீசனில் பார்த்தீங்கன்னா தேக்கு இருக்கும், குமிழ் முடிஞ்சிருக்கும். குமிழ் இருக்கப்போ வேங்கை இல்லாமல் இருக்கும். அவங்களுக்கு வந்து கோவையிலேருந்து மற்ற பிரான்ச்சுக்கெல்லாம் வரணுங்கிறதுனால கொஞ்சம் முன்ன பின்ன தான் கிடைக்கும். எல்லா கன்றுகளும் ஒரே நேரத்தில் கிடைக்காது. அதனால் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு போய் வாங்கிக்கிறீங்க. கிளைகள் பெரும்பாலான ஊர்களில் இருக்குது. இப்போ சென்னை, மரக்காணம், செங்கல்பட்டு, சோளிங்கர், வேலூரில் வந்து பள்ளிகொண்டாவில் இருக்குது. திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, நெய்வேலி, வைத்தீஸ்வரன் கோயில் வந்து நாகப்பட்டினத்தில் இருக்குது. புதுக்கோட்டையில் வந்து ஆவணத்தாங்கோட்டை, திருவாரூர், கும்பகோணம், பேராவூரணி, மன்னார்குடி, தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், கரூர், மதுரை, திருநெல்வேலியில் தென்காசியில் இருக்குது. களக்காடு, சேலம், மேட்டூர், ஈரோடு, கோபி, கோவை, பல்லடம், பொள்ளாச்சி, நாமக்கல் போன்ற இடங்கள்லாம் வந்து ஸ்ரீவைகுண்டம், அப்புறம் கோவை ஈசா யோகா மையம் அப்படின்னு எல்லா இடங்கள்லையும் கன்றுகள் கிடைக்குது. அதனால் இந்த இமேஜில் மொபைல் நம்பர் இருக்குது, பார்த்துட்டு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே போய் வாங்கிக்கிடுங்க. ஏன்னா 9 மணிக்கு நர்சரி திறப்பாங்க எப்போதுமே. ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு 5:30 6 மணி வரைக்கும் நர்சரிகள் இருக்கும்.
இந்த இடைப்பட்ட நேரங்களில் நீங்கள் போய் வாங்கிக்கலாம். எல்லா நாளுமே நர்சரி இருக்கும். எதுவும் பண்டிகை காலங்களில் விடுமுறை இருக்கலாம். அதனால் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு போய் வாங்கிக்கிறது சிறப்பு. அடுத்தடுத்த காணொலியில் பல விதமான மரங்கள் மூலிகைகளை பற்றி பார்க்கலாம். நம்மளோட காணொலி பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.